ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃப்ரிட்ஜ் டூர். ஃப்ரிட்ஜை மேலே தோணிங்கனாக்கா இங்கே பாருங்கள், கோழி. இங்கே பாருங்கள், இது யாருன்னே தெரில. குப்பூஸை விட்டு வெளியே எடுத்து இந்த கீஸ் வந்து அப்படியே வச்சுருக்காங்க. அது சோறு திங்கிறதா குப்பூஸ் திங்கிறான்னு தெரியல வராங்க. என்ன இது உள்ள பார்த்தீங்கன்னாக்கா மீன். ஓகே, ஐஸ்கிரீம் வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆகுது. யாருமே திங்கில வராது. எதுக்கு வாங்குறாங்கன்னு தெரியல.
ஸ்டார்ட்.
இங்கே பாருங்க, இதை பார்த்தீங்கன்னாக்கா ஊரில் வந்த முருங்கைப்பூ பொடி, கருவேப்பிலை பொடி. இங்கே பாருங்க, இதை பார்த்தா வத்த குழம்பு. இது வந்து பிரண்டை தொக்கு. இங்கே பாருங்க, இது யார் வச்சுருக்காங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக கிடக்குது. இந்த வேர்களை பார்த்தீங்கன்னா ஊரில் வந்தது தான். ஆனால் இதுவே 2 மாதம் அது வந்து. இது வந்து அந்த சப்ஜா வேறு பாதாம் பிஸ்னி, அதானே பாதாம் பிஸ்னி தான்.
ஆமா, ஆமா.
இது பாருங்க, எங்கள் டேடி வாங்கி கொடுத்தாரு பீட்ரூட் அல்வா. 2 பாக்கெட்டு வாங்கி கொடுத்தாரு. ஒரு பாக்கெட்டு காலி, ஒரு பாக்கெட் இருக்குது. இந்த ஆப்பிள் பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்லா இருந்த ஆப்பிள் எப்படியாச்சும் பாருங்க, கொடுமை. இது ஒரு 5 நாள் ஆச்சு வாங்கி வச்சு. இது வந்து நம்ம ரூமில் ராசின்னு ஒருத்தர் இருக்கான், அவங்க வீட்டில் வந்து நெய் நாங்கள் நேற்று போட்டு சாப்பிட்டோம், அது அப்படி கிடக்குது. இது வந்து நம்ம ஆந்திராக்கார ஒருத்தர் இருக்கா, ஒளி ஒருத்தன் தப்பாக்கு சமைக்கிறேன். இது அவங்க ஊரில் வந்தது, ஆந்திராவிலேருந்து. இது வந்து எங்கள் வீட்டில் செஞ்சது. இது ஊறுகாய், லெமன் ஊறுகாய். இது பாருங்க, பஜ்ஜி போண்டா போடுறோம் அது. இது வாங்கி வச்சு ஒன்றுமே செய்யறதில்லை, அப்படியே கிடக்குது. இது வந்து போன ரம்ஜானுக்கு வாங்கினது. ஏன்னா எதுவுமே யூஸ் பண்ணல, 2 வாட்டி போட வச்சுங்க, ஒரு வாட்டி தான் போடுது, அது மீதி அப்படியே இருக்குது. இது வந்து மிளகா பொடி. போன நோம்புக்கு வந்து சாப்பாடு வந்துச்சு ஹோட்டல்லேருந்து வந்து, அதை வந்து எடுத்து எடுத்து வச்சு அப்படியே வச்சுருக்காங்க ஒருத்தன். அதை அவன் பேர் சொல்லி விரும்பல. இதை பாருங்க, பழைய சலாத்தா. இது மைனஸு. இந்த குழம்பு யாருன்னே தெரியல, கிட்டத்தட்ட ஒரு 4 நாளாக கிடக்குதுல்ல. அதுவும் என்ன பண்ணுற போதுன்னு தெரியல. இது ஆப்பிள், இது ஒரு வாரம் ஆச்சு. இது டப்பா என்ன ஆகுதுன்னு தெரியல. எலுமிச்சம்பழ ஊறுகாய், இது யாருன்னு தெரியல.
ம்.
இது ஒரு இது உள்ள இருப்பாங்க. ஆஹா, இந்த ஜூஸ் போட்டு 2 நாள் ஆச்சாப்பா, 2 நாள் ஆகுது, அப்படியே கிடக்குது, யாரும் குடிக்கல வராது.
ஆமா, ஆமா.
இது உள்ள வச்சா தெரியாது, அவகோடா ஜூஸு.
அவகேடோ ஜூஸு.
இது உள்ள பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி, பாவக்காய் எல்லாம் இருக்குது. இதை பாருங்க, இது என்ன ஆயிடுச்சுன்னே தெரியல. கவருக்குள்ள கவர் என்னடா அது? ஐயோ, ஏதோ பொடி பேத்துறது, ஏதோ பவுட்ரு, ஆனால் யாருன்னு தெரியல.
ம், ம். ஊர்லேருந்து வந்தது.
அது உள்ளே கிடக்குது. இது வந்து ஒரு ஆள் வாங்கி வச்சுருக்குது. இது வந்து எங்கள் வீட்டில் வந்த மாவு, அரிசி மாவு.
இது கொத்தரங்காய் வத்தை. இது கருவேப்பிலை.
அண்ணா, அன்னி பார்க்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்களாட்டுக்கு.
இங்கே பாருங்க, அன்னி பக்கம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க, யாருன்னு தெரியாது. முட்டை. இது வந்து சார்டின் மீன், இது வந்து மீன் டப்பா. ஓகே, அங்கே பாருங்க. ஆஹா, இது உள்ள ஒரு பாக்கெட் கிடக்குது, வேர்க்கடலை. இது யாருக்குன்னு தெரியல, என்ன செய்யறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது தண்ணி பாட்டில். இது வந்து உம்ரா தண்ணி இது. ஆனால் அது வந்து வேறு ஏதோ போட்டு வச்சுருக்காங்க அதில். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஃப்ரிட்ஜில் அவ்வளோதான் இருக்குது. இது உள்ள பார்த்தீங்கன்னாக்கா என்னன்னே தெரியல. ஆஹா, இது ஒரு யாரோ திண்டு மீதி வச்சுருக்காங்க, யாருன்னு தெரியல. வெள்ளை வெங்காயம் உள்ளே இருக்குது, பூண்டு உள்ளே வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜ் உள்ள, ஃப்ரிட்ஜ் உள்ள பூண்டு. Very good. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.